அந்த செயற்குழுவில் பெரும்பாலான உறுப்பினர்கள், காமராஜர், நிஜலிங்கப்பா உட்பட பெரும்பாலான உறுப்பினர்கள் சஞ்சீவ ரெட்டியை வேட்பாளராக நிறுத்துவது என்று முடிவெடுக்கிறார்கள். அந்த முடிவை இந்திரா காந்தி அம்மையார் ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் ஏற்றுக்கொண்டு டெல்லிக்கு சென்றவர் தன் நிலை தவறி வி.வி. கிரியை களத்தில் நிறுத்துகிறார். குடியரசுத் தலைவர் பதவியில் இருப்பதற்காக அப்பொழுது குடியரசு துணைத் தலைவராக இருக்கின்ற வி.வி. கிரியை இவர் களத்தில் கொண்டு வந்து நிறுத்துகிறார் சுயேட்சை வேட்பாளராக. இந்திய அரசியலில் அரங்கேறிய அவலங்களையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்த்தால் அகில இந்திய அளவில் அது இந்திரா காந்தியிடமிருந்து தொடங்கும்.